சொல்றேன், கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கௌரவ தர்மபால அவர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், கடந்த ஜனாதிபதி தேர்தலில் நான் போட்டியிட்டதும் ஜனாதிபதியும் முன்னாள் ராணுவ தளபதியையும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்துவோம் என்றுதான் நான் கோரிக்கையோட போட்டியிட்டேன்.
ගිය සැරේ මම තරඟ කරේ ජනාධිපතිතුමාවත් ඒ වගේම
இலங்கையில 2 பாராளுமன்றங்கள் தேவை என்றதையும் வச்சு இலங்கையில ஒரு
சரி,
හිටපු හමුදාපති ජනාධිපතිතුමා
கான்ஃபெடரேஷன் கூட்டு இணைப்பாட்சி வேணும் என்ற கோரிக்கையை தான் வச்சு போட்டிட்டாங்க.
මන්ත්‍රීතුමා
நான் இல்லைன்னு சொல்றேன்.
ஞாபகப்படுத்த
இப்ப நீங்க சரத் பொன்சேகாவுக்கு வாக்கு போட்டது நான் இல்லைன்னு சொல்றது. இங்க வந்து எங்கட
ரூலிங் கொடுக்கணும்.
கௌரவக்கூடிய
ගරු මන්ත්‍රීතුමා ගරු
ආණ්ඩුකාරතුමා நீங்க வேண்டாம் போட்டு சொல்றீங்க.
ගරු මන්ත්‍රීතුමා
இதுல இது
ඇති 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 ඒක හරි අපි පිළිගන්නවා. இப்பொழுது ரெண்டு விஷயம் ஒன்று சொல்றேன்.
ආල්ලන්න
நான் இப்ப ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு.
කාරණයක් කියන්න එකක් කියන්න බලන්න.
இந்த டிஎன்ஏ என்று சொல்றதில் இந்த முடிவு வந்து நான் பல பேர் இருந்த நீங்கள் எங்களுடைய சம்பந்தர் ஐயா தலைமையில் ஏற்படப்பெற்ற ஒரு குழு கூட்டத்தில் எண்மர் கொண்ட குழு அவை நியமித்தார்கள்.
TNA කියන එකේ තීන්දුව සම්බන්ධ මන්ත්‍රීතුමා 8 දෙනෙක් යුත් කණ්ඩායමක් ඉදිරිපත් කරනවා.
டிஎன்ஏ என்று இப்பவும் பாராளுமன்றத்தில் இருக்கிற 13 பேர் தான் டிஎன்ஏ என்று காய்க்கிறாங்க ஒன்று இருக்கு. அது எங்களுக்கு உடன்பாடு இருக்கும், முரண்பாடு இருக்கும், அது வேறு.
පාර්ලිමේන්තුවේ ඉන්න 13 දෙනා තමයි TNA කියන එක.
ஆனால் இப்போ ஒரு நியமித்தார்கள், அது எல்லாருக்கும் தெரியும்.
දැන්
அந்த குழுவின் சார்பில் தான் எனக்கு இந்த தகவல் வந்தது. அவர்கள் டிஎன்ஏ உடைய சார்பாக நியமிக்கப்பட்ட எண்மர் குழுவின் சார்பிலே தான் இந்த இது எனக்கு தரப்பட்டது.
8 දෙනෙක්ගෙන් යුත් කණ්ඩායමක් පත් කළා. ඒ 8 දෙනෙක්ගෙන් යුත් කණ්ඩායමෙන්
அப்ப நான் அதை டிஎன்ஏ என்று தான் சொல்லலாம், எண்மர் குழு என்று சொல்ல இல்லையா, அது ஒருவேளை தவறோ எனக்கு தெரியல, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அது என்ன தவறாயும் இருக்கலாம்.
අදහස් තමයි මේක TNA කියලා තමයි ඒක කියන්නේ. ඒක වැරදිද දන්නේ නැහැ. ඒක මම බාර ගන්නවා.
ஆனால் எண்மர் குழுக்கள் தான் எனக்கு இந்த அறிவித்தலை தந்தது. அதற்கு அந்த உரித்தம் இருக்கு, அதை நான் ஏற்றுக்கொண்டு தான் இதை சொன்னேன்.
8 දෙනෙක්ගෙන් යුත් කණ්ඩායම තමයි මේ
இப்ப அது ஒன்று.
දැනුම් දීම කරේ.
ரெண்டு விஷயம். ஒன்று, கௌரவ எங்களுடைய மின்னன் குறித்து நான் சொல்ல வேணும்.
ඔවුන්ට ඒ අයිතියක් තියෙනවා. ගරු වින්දන් මන්ත්‍රීතුමා කියන්න
இந்த வெளியில இருக்கிறத நாங்கள் விலை போதல் என்ற பாச பேசக்கூடாது. நாங்கள் அப்படியான ஆக்களும் இல்லை. நீங்கள் அதில் எங்களுக்காக பேசியிருக்கோம்,
කියන්නත් එපා මේ පිට ඉන්න මිනිස්සු අපි මේ සල්ලි වලට ගියා කියන කතාව
நாங்கள் அது சிவி விக்னேஸ்வரன் என்றாரு, சிவி கே சிவஞானம்
කියන්නත් දැන්
இல்ல இல்ல என்னண்டா
அல்லது இங்கே இருக்கிற ஐங்கரநேசன் என்றாரு, we will never
ඔබ ඒකට විරුද්ධව කතා කරලා තියෙන එක සී විග්නේෂ්
இல்ல என்னண்டா அந்த அந்த காணொலி அவங்க வந்து இந்த தொலைக்காட்சி, நான் நினைக்கிறேன் டேன்
never and never சொல்லக்கூடாது,
මම
தொலைக்காட்சி சர்வதேசம் ஃபுல்லாக இதை ஒளிபரப்புது.
அப்படி சொல்லக்கூடாது.
இந்த காணொலிகளை அவர்கள் புலம்பெயர் வாழ் 20
දැන්
ரைட், ஓகே,
லட்சம் மக்கள் பாக்குறாங்க.
රූපවාහිනිය ලෝක පුරාම
வடமாகாணத்துல என்ன நடக்குது, உறுப்பினர்கள் என்ன பேசுறாங்க, என்ன தீர்மானம் எடுக்கப்படுது, இல்ல எட்டப்படுது, எல்லாத்தையும் அவர்கள் பார்த்து கொண்டு அந்த
சரி சரி,
පත් වෙනවා.
அடிப்படையில தான்
இல்லை நான் உங்களை சொல்றேன்.
ඔවුන් තමයි මේ කියලා තියෙන්නේ.
இவர்கள் எங்களோட இதை பார்த்தவர்கள்.
ඔවුන් මේකට
இங்கால இருந்த கைதட்டலையும் பார்த்தார்கள், உறுப்பினர்கள்ட்டையும் பார்த்து எல்லாம் பார்த்துட்டு அவங்க அப்படி ஒரு
ரைட் ரைட் ரைட், இப்போ நான்
අත්විඳින බලලා
சந்தேகத்தை வெளியிட்டாங்க. ஆனா நான் அதுக்காக எங்களால விட்டு கொடுக்க இல்லை, விட்டு கொடுக்கவும் இல்லை, மற்றது
ரைட் ஓகே,
සඳහා අපි
குறைச்சு நாங்கள் கதைக்கவும் இல்லை.
இல்லை it's okay.
ඒ සඳහා අපි අවශ්‍ය
அப்படியே சமாளிச்சு நான் தெளிவான விளக்கம்.
இப்பொழுது என்னுடைய கருத்து என்னவாயின், இன்னும் 7 விடயங்கள் இருக்கு, இவ்வளவு முடிக்க இயலாது.
මගේ අදහස මොනවද? මේකේ කරුණු හතරක් තියෙනවා.
இன்றைக்கு எங்களுடைய விவசாய அமைச்சினுடைய செயலாளர் ஹால்டின் அவர்களோட நினைவாஞ்சலியா அவர்கள் கௌரவ அமைச்சர் அவர்கள் ஏற்பட்டிருக்கார்கள்.
කාරණා හතරක් තියෙනවා. කම්කටාල කෘෂිකර්ම අමාත්‍යාංශයේ ලේකම්තුමාගේ වෙනුවෙන්
கௌரவ முதலமைச்சர் அதில் பங்கு பெற்றோனும் நாங்களும் நிச்சயமாக அதில் பங்கு பெற்ற வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கு ஹால்டினை பொறுத்தவரை.
ලේකම්තුමාගේ වෙනුවෙන් අනුස්මරණ වැඩසටහනක් තියෙනවා.
ஆகவே அது 3:30 மணிக்கு ஒஸ்மானியா கல்லூரியிலே இடம்பெறுகிற எல்லாத்தையும் பார்த்தோம்.
ඒකටත් යන්න ඕන. 3:30ට උස්මානියා විද්‍යාලයේ තියෙනවා.
இன்னும் இதில் 7 விடயங்கள் எடுக்க இருக்கு.
පැය කරුණු 7ක් තියෙනවා.
அப்போ ஒன்றும் செய்யலாம்.
මොකුත් කරන්න බෑ.
அதுக்கு முதல்ல கௌரவ முதலமைச்சருடைய ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு கௌரவ சிவாஜிலிங்கம் அவர்களுடைய பிரேரணையை நாங்கள் மீளாய்வு செய்து ஒரு அந்த 150 சொற்கள் என்ற அந்த விதியை விலக்கி ஒரு தீர்மானத்தை நாங்கள் ஒரு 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 பிரேரணையை உருவாக்கி அடுத்த தேதியில அதை நாங்கள் ஒரு தேதியை நிர்ணயித்து அதை முழுமையாக பாதிக்கலாம்.
ඊට කලින් ගරු ප්‍රධාන අමාත්‍යතුමාගේ අදහස පිළිඅරගෙන ගරු සිවාජිලිංග මහත්මයාගේ යෝජනාව නැවත සිතා බලලා 150 වචන සිත සඳහා තියෙන ඒ නීතියට බාහිරව යෝජනා ගෙනල්ලා ඊළඟ දිනේදී වෙන දිනයක් යෝජනා කරලා සම්පූර්ණයෙන්
ஓ ஓ அது ஓகே ஓகே, அது கூடாது,
கௌரவ அவைத்தலைவர் அவர்களே,
අමාත්‍යතුමනි,
அது செய்வோம். அப்போ அது வந்து நாங்கள் செய்வோம். இப்போ இந்த இந்த அது அது அந்த விடயம் ஒத்திவைக்கப்படுகிறது.
අයියේ අපි කරමු. ඒ කාරණය දැන් කල් තබනවා.
கடை
சார், எனக்கு ஒரு 2 நிமிஷம் தரணும் சார். என்னடா நான் வெள்ளனையிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
இல்லை, முடிக்கிறேன் முடிக்கிறேன் முடிக்கிறேன். இந்த விடயம் இல்லை, இந்த விடயம் இப்போ அந்த அதாவது கௌரவ சிவாஜிலிங்கம் அவர்களுடைய பேரினை அந்த முழுமையாக நாங்கள் ஒரு புதிய ஒரு தீர்மானத்தை வடிவமைத்து அதன் பிறகு அவை நிகழ்ச்சி நிரலிலே சேர்த்து உங்களுக்கு அந்த பிரேரணையை முழு அங்கத்தவர்களும் தந்து அதை விவாதிக்கலாம்.
මේ කාරණය මෙතනින් ගරු සිවාජිලිංගම්ගේ යෝජනාව සම්පූර්ණයෙන්ම යෝජනා සකස් කරලා සභාවේ න්‍යාය පත්‍රයට ඇතුළත් කර සියලුම සමාජිකයන්ට
வருகின்ற மாதம் 8ஆம் தேதிக்கு பின்னர் என்றால் நன்றாக இருக்கும்.
நான் என்ன சொல்லாமல் சொல்லுவோம் சார், அப்படிதான் நடக்கும்.
ජනවාරි 8 වෙනිදාට පසු තිබුණා නම් හොඳයි. එහෙම තමයි වෙන්නේ.
இப்பொழுது என்னென்றால் 7 இடம் இருக்கிற இந்த காரணத்தினாலே இந்த அன்பினிஷ்ட் ஐட்டம்ஸ் இப்போ நாங்கள் முடிவு வருது.
කරුණු 7ක් තියෙන නිසා
அது எல்லா ஆனோல்டு அவர்கள இருக்கு, சோமோகன் அவர்கள இருக்கு, லிங்கநாதன் கௌரவ லிங்கநாதன் இருக்கு.
ගරු ලිංගනාഥන්ගේ
தேதியை ஒரு 2 வாரத்துக்குள்ள நியமிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். 2 வாரத்துக்குள்ள
எதுக்கு இல்லை, அதையும் படிப்படியாக சொல்றேன்.
දිනය කීයක්
இப்ப இந்த அன்பினிஷ்ட் ஐட்டம் முடிவுறாத விடயங்களை முடிவுறுத்தற்காக ஒரு நாள் அடுத்த கிழமையில ஒரு நாள் நான்
කිව යුතු මගේ අවසන් නොකරන දේවල් අවසන්
அதுக்குள்ள இதை எடுப்போம்.
வரேன்.
කිරීමට දිනයක් ගමු කියලා.
அதுக்கு பிறகு ஏற்கனவே 2015ஆம் ஆண்டினுடைய நிதி ஒதுக்கீட்டு சட்டம் பரிசீலிக்கப்பட வேண்டியிருக்கு.
ඊට පසුව 2015
அதுக்கு ஆக குறைஞ்ச 3 நாள் வேணும். போன முறை 3 நாள் நீங்கள் இருந்தால் 3 நாளும் விடையில முடிச்சு பிடிச்சி கத்தி தான் சண்டை பிடிச்சி தான் நேரம்.
2015
அப்போ அப்புறம் 4 நாள் 5 4 நாள் போகும்.
අයවැය විවාදයට දවස් 3ක්.